அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். கொஞ்சம் வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் நம்ம வீட்டில் ஃபீவர் வந்துட்டு போயிடுச்சா, இப்போ எனக்கும் வந்துருச்சு. இன்ஷால்லா சீக்கிரமாகவே சரியாக போயிடும். ஃபீவர் தான், நான் என்ன பண்ண போகுது, சீக்கிரமாக சரியாயிரும். அப்புறமா எனக்கு ஞாபகம் இருக்கிற ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் நேம் சொல்லி சலாம் சொல்லிடலாம். ரஹமத்துல்லா, சஹானா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையிலேருந்து ஒரு சிஸ்டர் மரியம், அப்புறம் இன்னொரு சிஸ்டர் பேர் வந்துட்டு மதினி. இவங்க 3 பேர் பேர் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. மறந்த பேரெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு ஃபீவர்னு கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்துட்டு அந்த மாதிரி சேஞ்ச் ஆகுதுல்ல, ஒரு மாதிரி பனி அடிக்குதுல்ல, அதனால தான் எல்லாருக்குமே ஃபீவர் வருதுன்னு நான் நினைக்கிறேன். சரியாக போயிடும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப முடியாதனால சும்மா நம்ம வீட்டில் உளுந்து மாவு வச்சுருப்பேன்ல, உளுந்து களி தான் செஞ்சேன். எல்லாருக்குமே, எனக்கு, அஃப்ரா குட்டிக்கு, அஃப்ரீன் பாப்பாவுக்கு 3 பேருக்குமே உளுந்து களி தான். நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டுக்குருவோம். இன்றைக்கி அஃப்ரீன் அத்தாக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு அது பிடிக்காது. எப்பயும் போல் நமாஸ் படிச்சுட்டு கடைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டியும் எந்திரிச்சிட்டா. அது என்னமோ நமக்கு உடம்பு சரியில்லைன்னா தான் அஃப்ரா குட்டி வந்துட்டு எப்பயுமே தூங்க மாட்டா. நம்மளை நல்லா வச்சு செஞ்சிருவா. நமக்கு வேலையே இல்லாதப்போ நல்லா படுத்து தூங்குவாங்க மேடமு. இன்றைக்கும் காலையிலே எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு அவங்க அத்தா கிட்ட விளையாண்டுட்டு இருந்தா. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு மேடம் நல்லா தூங்கிட்டாங்க. நான் எந்திரிச்சு நான் எங்கே ரெஸ்ட் எடுக்க முடியும், தூங்கும்போது தானே சமைக்க முடியும். அஃப்ரீனை தான் ஆல்ரெடி சொன்னாங்க நம்ம கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. கடையில் எதுக்கு வாங்கணும், நான் சாப்பாடு வச்சு ரசம் மட்டும் வச்சிருன்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபேவரட் தைலம் இதுதான். இதை நல்லா தலையில் தடவிட்டு நம்ம வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அஃப்ரா குட்டி வந்துட்டு எப்போ எந்திரிப்பாங்கன்னே சொல்ல முடியாது. ஏன்னா மார்னிங்லேருந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, சிடு சிடுன்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க பாப்பா. சரி, அவள் தூங்குறதுக்குள்ளே நம்ம மெதுவாக போயிட்டு நம்ம ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். காலையிலேருந்து மிஷின் போட்டது அப்படி அப்படியே இருக்குது. நமக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லைனாலும் இப்படி தான், அப்பப்போ அந்தந்த வேலை ஸ்டாப் ஆயிரும். கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா காலையில் டீ போட்டது, சாப்பிட்டது எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. அஃப்ரீன் பாப்பா வந்துட்டு அம்மா வீட்டில் குளிக்க போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே அம்மா வீட்டில் விளையாண்டுட்டு வருவாங்க. காலையில் பாப்பா கூழ் சாப்பிட்டனால அவங்க பால் மிச்சமாயிருச்சு. எனக்கும் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சா, இன்னொரு டீ குடித்தா கொஞ்சம் பிரிஸ்காயிருவேனா, அதனால் கொஞ்சம் டீ போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த பாலை ஊற்றி டீ போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் இஞ்சி நல்லா தட்டி போட்டோன்னு வைங்களேன், அந்த தொண்டை வந்துட்டு ஒரு மாதிரியாக இருக்குது இந்த ஃபீவரில். கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா, காரமானா ஐயோ நம்ம காரம்னு சொன்னால் அதுக்கு வேறு வேறு மாதிரி மீனிங் வருது. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. அதனால் வந்துட்டு டீயை போட்டுட்டு ஒரு அடுப்பில் ஒலை வச்சிடலாம். அங்கிட்டு பாத்திரம் வேறு கிடந்துச்சு, ஒலையை வச்சுட்டு டீ கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பாத்திரத்தை கழுவிடலான்னு சொல்லிட்டு ஒரு வேலையாக செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறமா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் 14,500 மேனேஜ் பண்ணுறீங்க, பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு அது இதெல்லாம் மற்ற செலவெல்லாம் வரும்ல, அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணிடுவீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு ஓயாமலாம் ட்ரெஸ் எடுக்க மாட்டேன். இப்போ பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறோமா அப்படி தான், இல்லைன்னா அம்மா எப்போயாவது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. எங்கேயாவது நாங்கள் வெளியில் போகிறதா இருந்தால் முன்னாடி நம்ம சேர்த்து வச்சுருப்போம்ல, என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைப்பாங்க. வியாபாரம் விற்கும் போது ஒரு 200 ரூபா 300 ரூபா சேர்த்து வைப்பாங்கல்ல, அதில் இருந்துட்டு அஃப்ரீன் பாப்பாவுக்கு அஃப்ரா குட்டி 2 பேருக்குமே ட்ரெஸ் எல்லாம் அவங்க தான் எடுத்து கொடுப்பாங்க. அதனால் அந்த செலவு எனக்கு இல்லை.
ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நான் கொடுப்பேன், அவங்கக்கிட்ட காசு இருந்துச்சுன்னா அவங்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிடுவோம். எப்பயுமே அந்த 200 ரூவா சாப்பாடு காசு இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே செலவு பண்ணிட மாட்டோம். ஒரு நாள் கண்டிப்பாக சேவ் பண்ணுவோம்ல, அதெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிருவேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவி முடிச்சுட்டேன். டீயும் இங்கிட்டு நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி வேறு காலி ஆயிடுச்சுல. காலையில எப்பயுமே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். இன்றைக்கி 12 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உட்காந்து டீயை ரிலாக்ஸாக குடிச்சிட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வெளியில் போகும்போது எப்படி செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நான் வெளியில் மோஸ்ட்லி அவ்வளோவா நாங்கள் போக மாட்டோம். போனால் வந்துட்டு மாதத்தில் ஒரு நாள் போகிறது கூட ரேர் தான். சும்மா நைட்டில் போனாலுமே என்கிட்ட காசு இருக்கிற அளவுக்கு நாங்கள் பிளான் பண்ணிக்கிறோம். காசு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பிளேஸ்க்கு போவோம். இப்போ 100 ரூபாய் இருந்துச்சுன்னா பீச்சில் நல்லா ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு பாப்பாவுக்கு என்ன பிடிக்குதோ, அஃப்ரீன் பாப்பா மட்டும்தானே இப்போ சாப்பிடுவாங்க, அதனால் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வந்துடுவோம். எங்களுக்கு பைக்கில் மொத்தம் வெளியில் போகணும், பைக்கில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பாப்பாவுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவோம். அவ்வளோதான், இப்படி தான் இருக்கும். டீயை குடித்தோன்னே கொஞ்சம் ஆக்டிவான மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே வந்துட்டு துணியும் வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன்ல, அதை அலசுறதுக்காக கம்ஃபர்ட் போட்டாச்சு. ஏன்னா எனக்கு பெட் கவர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அதனால தான். டெய்லி கம்ஃபர்ட் போட்டு வாஷ் பண்ணிட்டோம்னா ட்ரெஸ்ஸும் நல்லா வாசனையாக இருக்கும்ல, அதனால தான். நானும் நல்லா பிரிஸ்காக பேசணும், நம்ம சோகமாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லா பிரிஸ்காக பேசலாம் ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அந்த ஃபீவர்னால நடு நடுவில் வந்துட்டு வந்துடுது. முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிக்காம தான் பேச ட்ரை பண்ணுவேன். கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணுறதுனால ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அப்படியே இக்னோர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிளகு ரசம் தான் வைக்க போகிறேன்னா டைம் வேறு ஆயிடுச்சு. இந்த ரசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக வச்சுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன்னா இந்த அடுப்பில் சாதம் வந்துட்டு வெந்துட்டுருக்கு. நல்லா கொலையாக வச்சுட்டு சாப்பிட்லாம். ஏன்னா ஃபீவருக்கு நல்லா இருக்கும்ல. நம்ம அஃப்ரீன் பாப்பாக்குமே நல்லா கோல்டு இருக்குது. அதனால நிறைய மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன்னா இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பில்லை, ஒரு ஃபுல் பூண்டு இருக்கும்ல, அதையும் போட்டுக்கலாம். இதில் வந்துட்டு நான் காரம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அது தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கலாம். இதில் மிளகோட காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கோல்டுக்கு நல்லா இருக்குமா, அதனால் நான் மிளகு தான் எப்பயுமே அதிகமாக சேர்த்துக்கிருவேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரசம் வேக வச்சு தான் வைப்பேன். எமர்ஜென்சிக்கு வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி வச்சுக்கிருவேன். இந்த ரசமுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பாடு வெந்துருச்சா அதை வடிச்சிட்டு அதை தம்மில் போட்டாச்சு. ஒரு வேலை முடிஞ்சு போச்சு. அப்பப்போ நம்ம அஃப்ரா குட்டியை வேறு செக் பண்ணிக்கணும். இன்றைக்கி என்னன்னே தெரியல, காலையிலேருந்தே பாப்பா கொஞ்சம் சிடு சிடுன்னு தான் இருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பா கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா கரெக்டாயிரும். 4 தக்காளியும் போட்டு இந்த மாதிரி நைஸாக இல்லாமல் கொர கொரன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். புளியும் நல்லா கரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோடய video பார்த்தா அவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குது. பரவாயில்ல, நம்மளும் சில பேருக்கெல்லாம் மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. மேபி நான் வேலையும் பார்த்துட்டு பாப்பாவும் பார்த்துட்டு இருக்கேன்ல, அதை வச்சு சொல்லுவாங்க போல இருக்குது. நம்ம அம்மாவும் கூட அப்படி தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்கன்னு இப்போ தான் தெரியுது. எங்கள் அம்மாலாம் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க, வெளியில் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. நம்மளாச்சும் வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்கும். பாப்பா பார்த்திங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தா. உசும்பினால நான் தொட்டியில் போட்டு கொஞ்ச நேரம் ஆட்டி விட்டுருக்கேன். அவள் தூங்குற வரைக்கும் தான் நம்மளால் வேலை செய்ய முடியும். ஏன்னா சிடு சிடுன்னு இருக்கும் போதே நம்ம உஷாராயிடணும். ஏன்னா நம்மளை எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க.
அப்படியே ரசத்துக்கு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சொல்கிறது கரெக்டு தான், எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்க கூடாது தான் சாப்பாடில். அது என்னன்னே தெரியல, என் கை வந்துட்டு எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றுது. எங்கள் அம்மாலேருந்து எல்லாருமே சொல்லுவாங்க, உன் கை சரியான எண்ணெய் கைன்னு. அதே மாதிரி ஒரு சிஸ்டரும் கமெண்ட்டும் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மஞ்சள் பொடி கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். இது வந்துட்டு மருந்து குழம்பு மாதிரி தான், ஏன்னா காரமாக இருக்கணும். மஞ்சள் தூள் வந்துட்டு ஆன்டிபயோட்டிக் தானே, அதனால் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி கரைச்செல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை தூக்கி ஊற்றிட வேண்டியது தான். ரசம் மட்டும் நல்லா அந்த முறைச்சி வரும்ல, அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருந்தனால நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம எவ்வளோ புளிப்பு சாப்பிடுவோமோ அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இன்றைக்கி என்னமோ எனக்கு இந்த பெருங்காயம் ஃப்ளேவரோடு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. எப்பயுமே நான் ரசத்தில் பெருங்காயம் போடவே மாட்டேன். நம்ம வீட்லேயும் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் போட மாட்டேன். ஆனால் இன்றைக்கி போடலான்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் கட்டி பெருங்காயம் இருக்கும்ல குட்டியாக, அந்த பெருங்காயம் போட போகிறேன். எனக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தனால கொஞ்சமாக மிளகுத்தூள் நம்ம வீட்டில் போய் நுணுக்கி வச்சுருப்போம்ல, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த ரசம். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட செம்மையாக பனி அடிக்குதா. சென்னையில் தான் இருக்கோம், ஆனால் செம்மையாக பனி அடிக்குது. நம்ம வீடு வேறு 3வது மாடியில் இருக்குல்ல, நல்லா பனி இறங்குறது தெரியுது. ஏன் உங்கள் அத்தாக்கு ஃபஸ்ட்டு ஃபீவர் வந்துச்சு, நெக்ஸ்ட்டு அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துச்சு, இப்போ எனக்கு வந்திருக்கு. அஃப்ரா குட்டியும் லைட்டாக இருமிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது மெடிசன் கொடுக்கணும். நான் எப்பயுமே எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். ஃபஸ்ட்டு நான் ஏதாவது கொடுத்து பார்ப்பேன், கேட்கலன்னா தான் ஹாஸ்பிட்டல் போவேன். சம்டைம்ஸ் வந்துட்டு அதில் கேட்டுருச்சுன்னா அப்படியே விட்டுருவேன். எதுக்கு நான் நிறையா மெடிசன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவேன். அதுவே சரியாயிரும் பாப்பாவுக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சா. கொத்தமல்லி தழை தூவி இறக்கி அந்த மொறு மொறுன்னு இருக்கும், மொறு மொறுன்னு, ஐயோ என்னடா வளருது பேசிகிட்டே இருக்கும்போது அப்படியே ரோல் ஆயிடுது. நல்லா அந்த முறைச்சி வரும்ல, அந்த ஸ்டேஜில் ரசத்தை ஆஃப் பண்ணியாச்சு. அஃப்ரீனத்தா பார்த்தீங்கன்னா எனக்கு எறா தான் நான் பொரிக்கலான்னு இருந்தேன். நேற்று அம்மா எறாவும் மீனும் பெரட்டி கொடுத்து விட்டுருந்தாங்க. இன்றைக்கி சமையல் செலவு நம்ம வீட்டில் இல்லை, அது வந்துட்டு நமக்கு சேவிங்ஸு, அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுக்கிருவேன். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ணி வைக்கிறதுல தான் நான் சேவ் பண்ணுவேன். அப்படி தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நமக்கு என்ன சொல்கிறது, நம்ம சேலரிக்கு தகுந்த மாதிரி நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக சம்பாதிச்சாலும் நம்ம தான் செலவு பண்ண போகிறோம், கம்மியாக சம்பாதிச்சாலும் நம்ம தான் செலவு பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். ஆனால் பார்த்திங்கன்னா எங்களோட சின்ன சின்ன சந்தோஷம்லாம் கூட என் ஹஸ்பண்ட் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு அப்பப்போ எங்களை வந்துட்டு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கே வந்துட்டு எப்படி சொல்கிறது மாதிரி சர்ப்ரைஸாக இருக்கும்ல. அஃப்ரீன் பாப்பாவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும். அஃப்ரா பாப்பாவுக்கு வந்து இப்போ விவரம் தெரியாது, அதனால அவளுக்கு புரியாது. நம்மக்கிட்ட காசு கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு கஞ்சமாகவும் இருக்க மாட்டோம், சாப்பிட்ற விஷயத்துலலாம் கண்ட்ரோலும் பண்ண மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே நல்லாவே சாப்பிடுவோம். பிள்ளைங்க சந்தோஷத்தை தவிர தேவையில்லாத செலவெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மக்கிட்ட தந்ததுக்கப்புறமா நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருவோம், அவ்வளோதான். இப்போ ரசம் சோறு, அஃப்ரீனுக்கு வந்துட்டு நெய் ஊற்றிட்டு அந்த எறா பொரிச்சா ரொம்ப பிடிக்குமா, அதுவும் ரெடி பண்ணியாச்சு. அஃப்ரீனோட அத்தாக்கு மீனும் பொரிச்சு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிட்டாலாம். நான் எப்பயுமே மாப் போடுவேன்னா எனக்கு அவள் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. அவளோட ஜட்டியை கூட அவுக்காமல் அவ எனக்கு தொடச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தொடச்சி கொடுத்துட்டு இருந்தா. மாஷா அல்லாஹ்.
நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே அஃப்ரீன் பண்ணுவாள். நான் என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே டிட்டோ பண்ணிகிட்டே இருப்பாள். அவள் அக்கா பண்ணுறதும் பண்ணுவாள். அதான் சொல்லுவாங்க போல், நம்மளை பார்த்து தான் பிள்ளைங்க வளரும், நம்ம பேசுகிற லாங்குவேஜ் பார்த்து தான் வளரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க போல இருக்குது. கொஞ்ச நேரம் அஃப்ரா குட்டியோட இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்களும் அப்படியே பாருங்கள் நான் எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. போர் அடிச்சிச்சுட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அஃப்ரா குட்டிக்கும் சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு அவளுக்கும் ரசம் சாதம் தான். கோல்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால் கொலுசு சவுந்து போயிடுச்சா என்னை மாட்டி விட சொன்னால்.
வாவ், சூப்பரா இருக்கே.
காலில் ஒரு புண்ணு இருக்கா, அதை காமிச்சிட்டு இருந்துச்சு பிள்ளை.
இன்னமும் என்னதுமா அது? பூவா? காதுல போட்டுக்கோ, பனி அடிக்குது. ஆ, அத்தா எங்க தூங்குறாங்க, நீ காதுல போட்டுக்கோ. ஆ, போட்டுக்கோ. ஆ, போட முடியலையா? டாட்டா போடணுமா? டாட்டா போடணுமா? இந்த இது போட்டுக்கோங்க. வாவ் வாவ், அக்கா அஃப்ரீன் சொல்மா. அஃப்ரீன் வீரர். அத்தா அத்தா தூங்குது. வீரர் வீரர். அம்மா பேர் என்னம்மா? யாசு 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 குடுமா. யாசம்மா டேடியா? என் பேர் சொல்லு. யாசு சொல்ல மாட்டியா? அப்ப அம்மா ஃபீல் பண்ண அழுகுவா. அம்மா அப்புறம் என் பேர் சொல்ல மாட்டேங்கிறா. அப்ப என் பேர் சொல்லு. நான் அழுகல அழுகல, சிரிக்கிறேன். இங்கே வா, சும்மா செஞ்சேன் அம்மா. ஏ என்னம்மா அம்மா அழுதா அழுவியா? முடி கண்ணுல கலங்கிருச்சு, முடி தொங்கத்துக்கு அவ்வளோ பாசம் அம்மா மேல. முடியும் சொல்லா. லவ் you love you நீ சொல்லு அம்மாக்கு. சரி சரி, சாரி, இனிமேல் அழுக மாட்டேன் அம்மா.
அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் அழுதா, அவங்க அத்தை அழுதா, அவங்க அக்கா அழுதா உடனே அழுதுருவாங்க. இப்போ அவங்க அக்கா வெளில போயிட்டாங்க, அவங்க கூட போய் விளையாடணுமா மேடம்க்கு.
சரி வா, கூப்பிடு அக்கா, கூப்பிடு அஃப்ரீன் கூப்பிடு. அஃப்ரீன் வா. வெளில போட்டாளா? இவ்வளோ கொழுப்பு பாரு, தலை அம்மா திறக்கிறேன். ஐயோ அல்லா, அச்சா வா, வந்தாச்சு. அக்கா காணா.
யாரும்மா அப்படி கத்துவா? கொக்கோ யாரும்மா கத்துவா? அத்தா மேல விழுந்துட்டியா? தட்டி விடுமா அத்தா, ஜூஜு தட்டு. ரப்பியா? ரப்பி ரப்பி சொல்றீங்களா?
அது அந்த போ.
கொக்கோ கோ சொல்லு.
அப்புறம் கொக்கோ சொல்லு.
என்ன வேணும்? நீ என்னடி இங்கிட்டு வாடி. என்னது? பேம்பஸ். பேம்பர்ஸ் போட விட. சரி பாய் சொல்லு, சலாம் சொல்லு அத்தாக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அக்காலாம் கூட்டிட்டு போல அத்தா. உப்பா கொடுத்துரு அத்தாக்கு. பாப்பா இருக்கு. அஃபீன் அக்கா எப்படி எழுதிச்சு கபர்? எங்கடா காணா? இந்த இருக்காங்க அக்கா. அது இது அஃப்ரா, இது அக்கா, இது அஃப்ரா. அஃப்ரீன் இது, இது அஃப்ரீனு. இப்போ அஃப்ரீன் காமிப்போமா? நீ காமிப்போம் உங்கள்கிட்ட.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெமரிஸ்க்காக நான் எடுத்து வச்சுருக்கிறது. இது வந்து அஃப்ரா குட்டியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. இது வந்து நம்ம அஃப்ரீன் அம்மாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் பர்த்டேலையும் எடுத்து வச்சுருப்பேன். அஃப்ரீன் பாப்பா, அஃப்ரா குட்டி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அஃப்ரா குட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேராக இருப்பாள். அவள் வந்து அவங்க மாமி மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் ஃபேராக இருக்கா. மற்றபடி ரெண்டு பேருமே சின்ன பிள்ளையில ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே எனக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்கும்.
அஃப்ரா குட்டி இதெல்லாம் யார் தெரியுமா? பாப்பா இல்லை, அக்கா. அக்கா அக்கா. நீயும் அக்காவும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்களா? அதங்க காணா காணா. நீயும் அக்காவும் சேர்ந்து எடுத்தீங்களே. அம்மா தான், அம்மா தான், அம்மா தான். இது அஃபீன் அக்கா, அஃபீன் அக்கா, அஃபீன் அக்கா பாரு எப்படி இருக்கா அக்கா. அஃபீன் அக்கா. இரு இரு இரு. இந்த இருக்கு. நீயும் அஃபீன் அக்காவும் சேர்ந்து எடுத்தது. அதை பத அதை பத இந்த இருக்காங்க அஃப்ரா குட்டி. அம்மா அம்மா அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ். யார் அது? ஆ அஃப்ராம்மா, உன் ஃபேன்ஸ்க்கெலாம் என்ன சொல்லுவ நீனு? அஃப்ரா லவ் you சொல்லிடு எல்லாருக்கும். லவ் you சொல்லு. அக்காவா? ஆ, சரி லவ் you சொல்லு எல்லாருக்கும். ஐயோ அம்மா பாரு குட்டி பாப்பால எப்படி இருக்க பத்தியா?
கேவலமா இருக்கேன் பாரு மம்மி. இது அஃபீனக்கா. அஃபீனக்கா பாரு எப்படி இருக்கா பத்தியா? இது அம்மா கிட்டி பாப்பால எடுத்தது. நைன்த்து படிக்கும்போது எடுத்தது. அஃப்ரா, இங்கே பாரு, அம்மா பாரு. ஜெய், அம்மாட்ட வாட்ட தங்கம். அப்புறம் அம்மாவுக்கு மருந்து தேய்ச்சி விடுங்க, தலை வலிக்குது அம்மாவுக்கு. ம், அங்கே இருக்குது விக்ஸ், அங்கே இருக்குது, எடுத்து தேய்ச்சி விடுறீங்களா? சரி, அம்மா கை கொடுக்குறேன், வாங்க. ஆ, வாங்க, மெதுவா மெதுவா. ஆ, அல்லாகு. அம்மாவுக்கு மருந்து, அம்மாவுக்கு மருந்து அங்கே இருக்குது, அந்த இருக்கு. அதான் விக்ஸு. விக்ஸ் எடுத்து தேய்ச்சி விடுங்க, அம்மாவுக்கு வலிக்குது. ஆ, எடுங்க, திறந்து தரேன் அம்மா. அச்சச்சோ, மெதுவா மெதுவா, அம்மா பிடிச்சிக்கிறவங்களா? ஆ, எடுங்க, விக்ஸ் எடுங்க, மருந்து எடு, மருந்து. இந்தாங்க, அம்மாவுக்கு தேய்ச்சி விட்றீங்களா? திறந்து தரவா? ஆ, இந்தாங்க. ஆ, அம்மாவுக்கு தேய்ச்சி விடுங்க. ஆ, அம்மாடி, என் பிள்ளை தேய்ச்சி விடுதுமா, அரிய பிள்ளை தேய்ச்சி விடுதுமா. ஆ, thank you, thank you, love you. மாஷா அல்லா, தங்கம். அக்கா எங்கம்மா போனா? விளையாட போயிட்டாளா? வரட்டு, அடிக்குது. அப்புறம் அம்மாவுக்கு ஜுரம், விளையாட போயிட்டாம்மா. ஆ. ஏய் அக்கா, ஏய் அக்கா. அப்புறமா அம்மாவுக்கு எப்படி ஜுரம் அடிக்குது பாருங்க, ஜுரம் அடிக்குது பாருங்க, எப்படி அடிக்குது? ஃபூ ஃபூ, எப்படி சொல்வ? இங்கே பாரு அஃப்ராமா, எப்படி எப்படி ஜுரம் அடிக்கும்? இப்படி தானே சொல்வ? எப்படி? எங்க அந்த மூடியா? சரி, எப்படி ஜுரம் அடிக்கும் அம்மாக்கு? இங்கே பாரு அஃப்ரா கிளி, அம்மாக்கு எப்படி ஜுரம் அடிக்கும்? எப்படி? அஃப்ரா கானா, அஃப்ராமா, அம்மா தூங்கு, சூச்சு பாடுமா, ரப்பி ரப்பி பாடுமா, அம்மா தூங்குறேன். ஆ, பாடு. ஆடு. Love you. சரி, அம்மாவுக்கு ஒரே ஒரு லவ் you சொல்றா. லவ் you சொல்றா. லவ் you சொல்லு, சொல்லு, லவ் you சொல்றா. எப்படி சிரிப்பா அஃப்ரா? அஃப்ரா அம்மாக்கு எப்படி கோவம் வருது இப்பெல்லாம்? எப்படி? ஏய், கோவப்பட அஃப்ரா. என்னம்மா, மருந்தா? ஆ, சரி. ம், தேய்ச்சாச்சு, போதும் போதும்டா தங்கம், அம்மாக்கு விக்ஸு போதும். Thank you.
அஃப்ராமா, ஆ thank you. ம், thank you, love you. சரி, உன் ஃபேன் இருக்காங்க நிறைய பேர். அஃப்ரா குட்டிக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. லவ் you சொல்லு உங்களுக்குலாம். ஆ, லவ் you சொல்லு. லவ் you இங்கே பார்த்து சொல்லு, அம்மா பார்த்து சொல்லு. லவ் you சொல்லிடு. லவ் you சொல்லு. சரி, நான் போகிறேன் இப்போ. அம்மா போகிறேன், டாட்டா போகிறேன் அம்மா. இப்போ லவ் you சொல்லு. லவ் you இப்படி சொல்லு. லவ் you. கோவப்படுற போ, நான் பேச மாட்டேன் அம்மான்ட்டு. நான் பேச மாட்டேன். ஆ, பேச மாட்டேன் அம்மா. அப்போ லவ் you சொல்லு. லவ் you. உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் லவ் you சொல்லிடு. Love you, bye. Love you கிடையாதா? பாயா? சரி, பாவம்ல, ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் லவ் you சொல்கிறா. பாய் அப்புறமா சொல்லலாம். லவ் you சொல்லு. Love you. இப்போ அஃப்ரா கிளி வந்து தூங்க போகிறாங்க. ஓகே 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 சொல்லுங்க. ஓகே, பாய் சொல்லிடு எல்லாருக்கும். பாய் பாய் பையா. லவ் you சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. ம், அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாப்பிட்டு முடிச்சோன்னே என்னம்மா சொல்லுவ? அல்ஹம்துலில்லாஹ். சரி, அம்மா பாட்டு பாடவா? எப்படி தூங்க வைக்கணும்? நீ தூங்குனாதான் அம்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அம்மாவுக்கு ஜுரம் அடிக்குதுல்ல. சரியா? Okay okay okay. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஜாரா சாயிரா அவங்க பேர், அவங்களோட ஐடி நேமு. அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அஃப்ரீன் பாப்பாவையும் அஃப்ரா பாப்பாவையும் வந்துட்டு நீங்கள் வீடியோவில் போடுறீங்க, ஒருத்தர் கண்ணு மாதிரி ஒருத்தர் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கண்ணு வச்சிருவாங்க, சுற்றி போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் நான் சொன்னது தப்பாக நினச்சிட்டிங்களான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் எனக்கு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. நான் தப்பாலாம் நினைக்க மாட்டேன் சிஸ்டர். அதெல்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லுவாங்க, அஃப்ரா குட்டிக்கு கண்ணு படும். அதெல்லாம் வந்துட்டு ஒரு லவ்வில் சொல்கிறது தானே, அதை என்னத்தை நம்ம போய் தப்பாக எடுத்துக்க முடியும். என்னோடய வேலை பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சுற்றி தான் மோஸ்ட்லி இருக்குமே. நம்ம அஃப்ரா குட்டியும் அஃபீன் பாப்பாவையும் சுற்றி தான் மோஸ்ட்லி இருக்குமா. அதனால் அவங்கள விட்டுட்டு எனக்கு வீடியோவும் இல்லை தான், உண்மையாக சொல்ல போனால் இல்லை தான். பாருங்கள், அஃப்ரா குட்டி எழுந்துச்சு உட்காந்துக்கிட்டா. என்ன அஃப்ராமா, அவங்க ரெண்டு பேரும் சுற்றி தான் மோஸ்ட்லி என்னோடய வேலை இருக்குமா. அதனால் அவங்கள வச்சு தான் நான் எடுப்பேன் மோஸ்ட்லி. நீங்கள் சொல்கிறத நான் தப்பாலாம் எடுத்துக்கல, நான் நல்லதாக தான் எடுத்துக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு நான் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். நான் தப்பாக எடுக்கல சிஸ்டர். நிறைய பேர் சொல்கிறாங்க அஃப்ரா குட்டி கண்ணு படும், கொஞ்சம் உங்கள் ஃபேமிலி கண்ணு படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நான் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். நான் தப்பாகவே நினைக்கவே இல்லை. நீங்கள் கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். சரியா? கேட்குற எல்லாருமே அஃப்ரா குட்டி மேலே இருக்கிற லவ்வில் தான் கேட்குறாங்க. ஏன்னா குட்டி பாப்பா உடம்பு சரியில்லாமல் போயிரும்ல, அதனால தான் கேட்பாங்க. நான் தப்பாலாம் நினைக்கல சிஸ்டர். I love you சொல்லியிருந்தாங்க அஃப்ரா குட்டிக்கும் அஃப்ரீன் பாப்பாக்கும். அதே மாதிரி அஃப்ரா குட்டி லவ் you சொல்லு. லவ் you. ஆயில கை வச்சு சொன்னா எடுத்து தெரியும். சொல்லு லவ் you, love you. அவ்வளோதான், நான் தப்பாக நினைக்கல சிஸ்டர், அவ்வளோதான். டேய் பர்றா, இப்படிலாம் பண்ணாதடா. ஆ இப்படி பண்ணேன்னா அப்படி தூங்குறது. படு படு, உன் தொட்டிக்குள்ளே படுத்துக்கோ. ஆ சரி சரி. அப்புறக்கானா செல்லக்கிளி.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மணி 5 ஆச்சு. பாப்பா தூங்கிட்டாங்க. இப்போ நான் video எடிட் பண்ணிகிட்ருக்கேன். மணி 7 ஆகுது. இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்கா. 5 to 7 ஆயிடுச்சு. நைட்டுக்கும் இன்றைக்கி எனக்கு விடிவெளி தான் போல இருக்குது. நைட்டும் முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே பழகிருச்சு. கொஞ்ச நாள் குழந்தைங்கள வளர்க்குற வரை நமக்கு தூக்கம் கொஞ்சம் இருக்காது தான். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும். அதை வந்துட்டு இந்த மாதிரி நான் வீடியோஸ் எடுத்து எனக்கு பிடிச்ச விஷயத்தில் நான் வந்துட்டு இது பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கிடுவேன். பாப்பா வந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தா. தொட்டிலேருந்து கீழே இறக்கி போட்டேன், அப்போவும் தூங்கிட்டு இருந்தா. சரி நம்ம டீ குடிச்சிட்டு நம்ம வேலை என்ன முக்கியமான வேலை ஈவினிங் டைமில் டீ குடிக்கிறது. ஆனோலாம் இருந்துச்சு, ரசம், மீன் இருந்துச்சு, சாப்பாடு இருந்துச்சு. நைட்டுக்கும் அதே வச்சு சாப்பிட்டுக்கிருவேன். மோஸ்ட்லி மத்தியானம் சமைக்கிறதே நாங்கள் நைட்டும் சாப்பிட்டுக்குருவோம். நைட்டு எதுவும் செய்ய மாட்டேன். என்னைக்காவது வந்துட்டு குழம்பு இல்லைன்னா மட்டும் தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டுக்குருவோம். பெருசாக வந்துட்டு நைட்டுக்குன்னு ஸ்பெஷலாக செய்கிறது இல்லை, மத்தியானம் சமைக்கிறது மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்கேன்னா பாப்பாவோட ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன். ஏன் இப்படி கூடையில் வச்சுருக்கேன்னா எறும்பெல்லாம் வராமல் இருக்குமா, எப்படி டப்பாவில் போட்டு வச்சாலும் எறும்பு வந்துடுது நம்ம வீட்டில். அதனால் இந்த மாதிரி கூடையில் போட்டு வச்சுருக்கேன். அஃப்ரீனோட ஸ்நாக்ஸ் எல்லாமே இப்படி தான் வச்சுருப்பேன். அவ்வளோதான் நம்ம குட்டியோட வீடு, குட்டி vlog, நம்ம குட்டி ஃபேமிலி, அவ்வளோதான். பாப்பா வந்துட்டு இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்துட்டு நான் வந்துட்டு டீ குடிக்கணும் மெயினாக. கொஞ்ச நேரம் ஆவி பிடிச்சிட்டேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த மூக்குக்கு மேலே வலிச்சாலே எங்கள் அம்மா சொல்லுவாங்க நீர் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அப்படி தான் எனக்கும் வலிச்சிட்ருக்கு. நல்லா ஆவி பிடிச்சிருக்கேன், இன்ஷால்லா சரியாயிரும்னு நினைக்கிறேன். நைட்டுக்கு ஒரு ஃபீவர் டேப்லெட் மட்டும் போட்டுட்டு தூங்கிடுவேன். இஞ்சியுமே நல்லா நிறையா தான் போட்டிருக்கேன்னா அதுவுமே நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. தொண்டையில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு இதமாக இருக்கும். இன்றைக்கி day பார்த்தீங்கன்னா இப்படி தான் சிக் டேவாக இருந்துச்சு. அஃப்ரா குட்டி வேறு எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு நான் சாப்பாடு கொடுக்கணும். இதே மாதிரி ஒரு சிம்பிளான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு நம்மளோட சேனல் video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள்.